வந்து கடையை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள, வீடியோவில் லைவ்ல போகலாம்.
அங்கே கடைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. போகலாம் கடைக்கு. இந்தா வா, சைக்கிள் இருக்குது கீழே.
என்ன இருக்கும்
ஃப்ரெண்ட்ஸ், இவனோட பெரிய பிரச்சனையாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
விடு.
போனால் ஆடாமல் இருக்கணும். போகலாம் கடைக்கு. இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கடைக்கு போய் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கடையிலேருந்து ஆஃபர் போடுறோம்ல, அதுக்கு வந்து போஸ்டர் தான் ரெடி பண்ண போகிறோம். ஐயா எலி செத்து போய் கிடக்கு அங்கே தான்.
எங்க கப்புன்னு எடுத்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கடைக்கு போய் ஆஃபர் போட்டிருக்கோம்ல நம்ம கடையில், அதுக்கு வந்து போஸ்டர்லாம் ரெடி பண்ணிவிட்டு கடையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 41 40.
என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். அனுப்பு லே, இங்கே பாருடா. இங்கே எங்கள் ஊரில் ரொம்ப வெயில் நிறையா அடிக்குது, மூஞ்சே தெரிய மாட்டேது.
பெரிய பாக்ஸில் எவ்வளோ இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 30 36 70 18 19 20 21 22 23 24 25 26 31 30 31 32 33 34 35 36 37 38 39 40 42 43 44 45 6 41 42 43 45 6 52 53 54 5, 60, 58, 60, 58, 69, 60, 61, 62, 63, 64, 55, 66,
இப்போ கொஞ்சம் நிழலுக்கு வந்திருக்கோம், இப்போ தான் நல்லாயிருக்கு. இவனை வச்சுக்கிட்டு மிதிக்க வேற முடியல ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெயிட்டாக இருக்கும். ஒரு வேளை நம்ம கடைக்கு நம்ம வந்துட்டோம்.
80, 89, 89, 90, 91, 91,
இறங்கு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம மைக் ஆன் பண்ண மறந்துட்டோம்.
92.
கடை கடை தருவோம்.
நான் மறந்துட்டேன்.
எஸ்,
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடை அல்சராமு ட்ரேடிங்.
வாங்க நம்ம போய் போர்டு எடுத்து வச்சுட்டு வந்துடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடையை எடுத்து வைப்போம். ஆ, அவங்களோடதுடா. லே லே, அவங்களோடதுடா.
ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து வந்துருக்கோம் மற்றும் சார்ஜர். சரி வாங்க நம்ம
கூடாதே.
இந்தா நீ எடு வீடியோ.
லைவ் விடாதே. கபாலு சாவி. எல்லாரும் இப்போ தாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க.
சில கடை திறந்தாச்சு. அழைக்கும் சலாம் வாங்க டிரைவர்கள்.
இல்லை, நான் எப்படி சொல்கிறது? மெசேஜ் பண்ணுறது அலைக்கும் சலாம்னு எப்படி சொல்கிறது? ஆ ஆ ஆ.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடை. உள்ளார போவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கடை. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்களா ப்ளூடூத் ஆன் ஆகிடுச்சு. உள்ளார வந்தோடனே ப்ளூடூத் ஆன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா?
நம்ம கடையை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, ஷூ, ஸ்கூல் ஷூலாம் இருக்குது. லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு அதுக்கெல்லாம் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா 8 பேரும் நம்மளை பார்க்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு.
சத்தமாக பேசுகிறா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 9ஆம் நம்பர், 10ஆம் நம்பர், 11ஆம் நம்பர் அதெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வாங்க, வாங்கிட்டு போங்க. அது ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லேடிஸ்க்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
எங்கே பார்க்கணும்
அபுத பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கோம் கடையை.
எங்கடா போனா அபூத்து? தோர்க்கானா? தோ தே தே தோ தே தோ தே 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 தோ தே தே தே.
பாருங்க, இது எல்லாமே அப்படியே ஆஃபர் செப்பல் தான். நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஷூ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃபர் chappal 20% offer வந்து வாங்குங்க. பார்த்தீங்கன்னா இதுவும் ஆஃபர் தான்.
நம்மக்கிட்ட 50% வரையும் ஆஃபர் செருப்புலாம் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க.
இந்தாங்க, இதுவும் ஆஃபர் செருப்பு தான். இதுவும் ஆஃபர் செருப்பு தான். பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் ஆஃபர் செருப்பு தான். எங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்க. அதே மாதிரி கண்ணாடிலாம் இருக்கு. கண்ணாடி சுற்றி விடு, சுற்றி விடு, கண்ணாடிலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, குட்டி பிள்ளைங்களுக்கு பெரிய பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது கண்ணாடி. அடுத்து செண்டு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா செண்டு. அடுத்தது நம்மளோட சோப். எங்கள் மாமா வந்து இந்த சோப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த சோப்பு வந்து எங்கள் மாமாவே தயாரித்தது. பார்த்தீங்கன்னா நம்பர் இதோ போட்டிருக்கு, கால் அடித்து நீங்களும் கேட்டுக்கோங்க. குப்பைமேனி சோப்புலாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சாரி, குப்பைமேனி சோப்புலாம் இருக்குது, ஷூலாம் இருக்குது, பர்ஸு. அதுக்கப்புறமா குட்டி பிள்ளைங்களுக்கு அழகான ஷூ. பார்த்தீங்கன்னா குட்டி பிள்ளைங்களுக்கு அழகான ஷூ. செண்டு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், செண்டு பிராண்ட், அதெல்லாம் பிராண்டு. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மாஸ்க்கு கூட இருக்கு. மாஸ்க், பெல்ட் இங்கே பாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் அதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறமா என்ன இருக்குன்னா, அதுக்கப்புறம்.